மகனதிகாரம். பிரசவம் பெண்களுக்கு மறுஜென்மமாம். எனக்கு மறுஜென்மம் கூட வேண்டாம். என் மரணத்திலேனும் நின் ஜனனம் நிகழ்ந்தேறிவிட வேண்டும் என்றே தவித்து துடித்தழுகிறேன் நான் அனலிலிட்ட புழு போல. கால்தனை குறுக்கி கேள்விக்குறியென வளைந்து, இதோ நீ என் கருவறையில் சுருண்டிருப்பதைப் போல நானும் இப்போது சுருள்கிறேன். சுருக்கென்று தைக்கப்பட்ட மரப்பூசியில் இடுப்பிற்கு கீழ் மெல்ல மெல்ல மரத்து போக, மின்சார வலிகள் எல்லாம் வலுவிழந்து சற்றே வடிந்தாற் போலிருக்க, அரைகுறை மயக்கத்தில் நான் பாதி மரணித்திருக்க, நீ பிறப்பெடுக்கவே என் பிறப்புறுப்பின் மேல் சரமாரியாய் சரக் சரக்கென்று கத்தியிடும் சங்கீதம் என் காதினில் நுழைந்திட, அரை பிணமென கிடக்கும் என்னுடலில் உன் வரவை எண்ணி புது குருதி ஊற்றெடுக்கிறது. மருத்துவர்களின் சம்பாஷணைகளும் வலியும் வேதனையும் மாறி மாறி மேலும் மேலும் வதைத்திட, திடீரென ஓர் அழுகுரல். அந்த அழுகுரல் கேட்டு மீண்டும் புதிதாய் பிறப்பெடுக்கிறேன் நானும். மீண்டும் மீண்டும் அழுகுரல் உச்சஸ்தாயில் கேட்க உறுதிப்படுத்திக் கொண்டேன் அது நீதானென்று. இறைவனுக்கு நன்றிகளை உளமாற உரித்தாக்கி நிம்மதி பெருமூச்சோடு ஆனந்த கண்ணீர் வழிந்தோடுகிறது வலிகளினோடே. இனி என்னுயிர் பற்றிய பயம் இல்லை எனக்கு. இதோ உன்னை ஈன்றதில் நானும் ஓர் பிரம்மாவாகிறேன். நீ ஆணா பெண்ணா என்றறிய ஆவல் மேலிட, என் குறிப்பறிந்து மருத்துவரும் என் அருகே உன் முகம் காட்டி ஆண் மகவென அழுத்தமாய்க் கூறிட, அரை மயக்கத்தில் அரைகுறையாய் உன் மலர் முகம்தனை காணவே இதுவரை நான் கொண்ட வலிகளெல்லாம் மழுங்கிட முழு மயக்கத்தில் முழுதாய் மூழ்கி போகிறேன் நான். நான் பெண்ணாய் பிறந்த பலனை அடைந்து விட்டேன் இன்று. எனது பெண்மையும் தாய்மையும் நிறைவடைந்த நிம்மதியில் இதமாய் இமை மூடுகிறேன். உந்தன் அழுகுரல் ஓசை மட்டும் ஓயாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது என்னுள் இன்னிசையாக.
என்னுயிரை வேண்டுமானால் எடுத்துக்கொள், என்னுள் உருவான உயிரை விட்டுவிடு என்ற எனது வேண்டுதலுக்கு மனமிறங்கிய யமதர்மனோ இரக்கப்பட்டு உன்னோடு சேர்த்து என்னையும் உயிர்ப்பித்து விட்டான். இதோ உந்தன் அழுகுரல் கேட்டு மயக்கத்தில் ஆழ்ந்தவள் மீண்டும் உந்தன் அழுகுரல் கேட்டே கண் விழிக்கின்றேன்.